சூரத்துல் பகரா வசனம் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு. நம் அடியாருக்கு நாம் அருளிய இவ்வேதத்தில் நீங்கள் ஐயம் கொண்டவர்களாக இருந்தால் இதை போன்றதொரு அத்தியாயத்தை ஏனும் நீங்கள் உண்மையாளர்கள் ஆயின் கொண்டு வாருங்கள் பார்ப்போம். அதற்காக அல்லாஹ்வைத் தவிர உள்ள உங்கள் உதவியாளர்கள் அனைவரையும் அழைத்து கொள்ளுங்கள். நீங்கள் அவ்வாறு செய்யவில்லையானால் நிச்சயமாக நீங்கள் ஒருபோதும் அவ்வாறு செய்யப் போவதில்லை. மனிதர்களும் கற்களும் எரிபொருள்களாக உள்ள நரக நெருப்புக்கு நீங்கள் அஞ்சுங்கள். இறை மறுப்பாளர்களுக்காகவே அது தயார் செய்யப்பட்டுள்ளது. முந்தைய இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு வசனங்களில் ஓரிரை கொள்கையை தவ்ஹீத் உறுதிப்பட எடுத்து கூறிய அல்லாஹ் இவ்வசனத்தில் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதர்தான் என்ற உண்மையை ரிசாலத் தெளிவுபடுத்த தொடங்குகின்றான். இறை மறுப்பாளர்களை நோக்கி, நம் அடியார் முகம்மதுக்கு நாம் அருளியுள்ள இவ்வேதத்தை பற்றி உங்களுக்கு ஐயம் இருந்தால் அவருக்கு கிடைத்துள்ள இவ்வேதத்தில் உள்ளதை போன்ற ஓர் அத்தியாயத்தை ஏனும் நீங்கள் கொண்டு வாருங்கள். அதாவது இந்த குர்ஆன் இறைவன் அருளியதன்று என நீங்கள் கருதினால் இதற்கு நிகராக வேறொன்றை கொண்டு வாருங்கள் பார்க்கலாம். அதற்காக நீங்கள் அல்லாஹ்வை தவிர வேறு யாரை வேண்டுமானாலும் துணைக்கு அழைத்து கொள்ளுங்கள். ஆனால் உங்களால் அது முடியவே முடியாது என்று அல்லாஹ் கூறுகின்றான். இவ்வசனத்தில் உதவியாளர்கள் என்பதை குறிக்க ஷுஹதா உ என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. இதற்கு உதவும் கடவுள்கள் என்று பொருளாகும் என இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியுள்ளார்கள். அதாவது இந்த விஷயத்தில் உங்களுடைய கடவுளர்களை துணைக்கு அழைத்து பாருங்கள், அவர்கள் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுகிறார்களா பார்க்கலாம் என்பது வசனத்தின் கருத்தாக அமையும். அறைகூவல் விடுக்கும் வசனங்கள். இதே அறைகூவலை குர்ஆனில் வேறு பல இடங்களிலும் அல்லாஹ் விடுத்துள்ளான். அல் கசஸ் என்னும் அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், நீங்கள் உண்மையாளர்களாயின் இந்த தௌராத், குர்ஆன் ஆகிய இரு வேதங்களையும் விட சிறந்த நேர்வழியை காட்டுகின்ற வேறொரு அத்தியாயத்தை அல்லாஹ்விடமிருந்து கொண்டு வாருங்கள், அதை நான் பின்பற்றுகிறேன் என்று நபியே நீர் கூறுவீராக. அத்தியாயம் இருபத்தி எட்டு வசனம் நாற்பத்தி ஒன்பது. பனு இஸ்ராயில் என்னும் அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறியுள்ளான், இந்த குர்ஆனை போன்றதொரு வேதத்தை உருவாக்குவதற்காக எல்லா மனிதர்களும் ஜின்களும் ஒன்று திரண்டாலும் அவர்களால் இதற்கு நிகரான வேதத்தை கொண்டு வர இயலாது. அவர்களில் சிலர் சிலருக்கு உதவியாளர்களாக இருந்தாலும் சரியே என நபியே நீர் கூறுவீராக. அத்தியாயம் பதினேழு வசனம் எண்பத்தி எட்டு. ஹூத் என்னும் அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறியுள்ளான், அவர் முஹம்மத் இவ்வேதத்தை இட்டு கட்டியுள்ளார் என அவர்கள் கூறுகின்றனரா? நபியே நீர் கூறுவீராக, இவ்வாறு கூறுவதில் நீங்கள் உண்மையாளர்களாயின் இதை போன்றதொரு இட்டுக்கட்டப்பட்ட பத்து அத்தியாயங்களை நீங்களும் கொண்டு வாருங்கள் பார்க்கலாம். அதற்காக அல்லாஹ்வை தவிர யாரையெல்லாம் நீங்கள் உதவிக்கு அழைக்க இயலுமோ அவர்களையெல்லாம் அழைத்து கொள்ளுங்கள். அத்தியாயம் பதினொன்று வசனம் பதிமூன்று.
யூனுஸ் என்னும் அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறியுள்ளான், இறை தூதராகிய அவர் இந்த குர்ஆனை சுயமாக இயற்றியுள்ளார் என அவர்கள் கூறுகின்றனராம். நபியே, நீர் அவர்களிடம் கூறிவிடுவீராக, நீங்கள் இவ்வாறு குற்றம் சாட்டுவதில் உண்மையாளர்களாக இருந்தால் இதை போன்றதொரு அத்தியாயத்தையாவது இயற்றி கொண்டு வாருங்கள் பார்க்கலாம். அதற்காக அல்லாஹ்வை தவிர உங்களால் அழைக்க முடிந்தவர்களை அழைத்து கொள்ளுங்கள். அத்தியாயம் பத்து வசனம் முப்பத்தி எட்டு. இந்த வசனங்கள் அனைத்தும் மக்காவில் அருளப்பெற்றவை ஆகும். பின்னர் இதே அறைகூவலை மதீனாவிலும் அல்லாஹ் விடுத்தான். அதைத்தான் இவ்வசனத்தில் நாம் நம் அடியார் முஹம்மதுக்கு அருளியுள்ள இவ்வேதத்தை குறித்து நீங்கள் ஐயம் கொண்டால் இந்த குர்ஆனில் உள்ள அத்தியாயங்களைப் போன்று ஒரேயொரு அத்தியாயத்தையேனும் இயற்றி கொண்டு வாருங்கள் பார்க்கலாம் என்று கூறுகின்றான் அல்லாஹ். இவ்வசனத்தில் இதை போன்றதோர் என்பதை குறிக்க மூலத்தில் மிஸ்லிஹி என்னும் சொற்றொடர் ஆளப்பட்டுள்ளது. இதிலுள்ள ஹி என்னும் பிரதிப்பெயர் சொல் எதை குறிக்கிறது என்பது தொடர்பாக விரிவுரையாளர்களிடையே கருத்து வேறுபாடு காணப்படுகிறது. முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே குறிக்கிறது என்று சிலர் கூறுகிறார்கள். இதன்படி நம் அடியார் முஹம்மதுக்கு நாம் அருளிய இவ்வேதத்தில் உங்களுக்கு ஐயம் இருக்குமானால் அவரை போன்ற எழுத்தறிவற்ற ஒருவரிடமிருந்து ஒரு அத்தியாயத்தை கொண்டு வாருங்கள் பார்க்கலாம் என இவ்வசனத்தின் பொருள் அமையும். ஆனால் முஜாஹித், கதாதா ஆகியோர் மிஸ்லிஹி என்பதிலுள்ள பிரதிப்பெயர் சொல் குர்ஆனையே குறிக்கிறது என்று கூறுகின்றனர். இதன்படி இந்த குர்ஆனை போன்றதொரு அத்தியாயத்தையேனும் கொண்டு வாருங்கள் பார்க்கலாம் என இவ்வசனத்தின் பொருள் அமையும். இதுவே சரியான கருத்து என்பதற்கு பல காரணங்கள் கூறப்பட்டுள்ளன. அவற்றில் சிறந்த காரணங்கள் சில. ஒன்று, அல்லாஹ் இவ்வசனத்தின் மூலம் படித்தவன், பாமரன், தனி மனிதன், சமூகம் என அனைவருக்கும் பொதுவாகவே அறைகூவல் விடுத்துள்ளான். இதுவே சவால் விடுப்பதற்கான நிறைவான வழியாகும். எழுத்தறிவோ கல்வி ஈடுபாடோ இல்லாத பாமர மக்களுக்கு தனியாக சவால் விடுப்பதை விட பொதுவாக அனைவருக்கும் சேர்த்து அறைகூவல் விடுப்பது பொருத்தமும் கூட. இரண்டு, அவர் முஹம்மத் வேதத்தை இட்டுக்கட்டியுள்ளார் என அவர்கள் கூறுகின்றனரா? நபியே, நீர் அவர்களிடம் நீங்கள் இவ்வாறு கூறுவதில் உண்மையாளர்களானால் இதை போன்ற இட்டுக்கட்டப்பட்ட பத்து அத்தியாயங்களை நீங்களும் கொண்டு வாருங்கள் பார்க்கலாம் என்று கூறுவீராக. அத்தியாயம் பதினொன்று வசனம் பதிமூன்று. இந்த குர்ஆனை போன்றதொரு வேதத்தை உருவாக்குவதற்காக எல்லா மனிதர்களும் ஜின்களும் ஒன்று திரண்டாலும் அவர்களால் இதை போன்றதொரு வேதத்தை கொண்டு வர இயலாது. அத்தியாயம் பதினேழு வசனம் எண்பத்தெட்டு ஆகிய இவ்விரு வசனங்களில் இடம்பெற்றுள்ள மிஸ்லிஹி என்னும் சொல்லில் உள்ள பிரதி பெயர் சொல் குர்ஆனையே குறிக்கிறது. ஆதலால் இதுவே சரியான கருத்தாகும். ஏனெனில் உங்களால் முடிந்தால் குர்ஆனை போன்ற ஒன்றை கொண்டு வாருங்கள் பார்க்கலாம் என்ற அறைகூவல் எல்லாருக்கும் பொதுவானதாகும். மேலும் அறைகூவல் விடுக்கப்பெற்ற அவர்கள் மக்களிலேயே சிறந்த இலக்கியவாதிகளும் கூட. மக்காவிலும் மதீனாவிலும் இந்த சவால் அவர்களுக்கு பல தடவை விடுக்கப்பட்டது.
அந்த மக்களோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கடும் பகை கொண்டிருந்தனர். அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை கடுமையாக வெறுத்தனர். ஆனாலும் அவர்களால் இந்த அறைகூவலை எதிர்கொள்ள இயலவில்லை. இதனால்தான் நீங்கள் அவ்வாறு செய்யவில்லையானால் என்று கூறிவிட்டு நிச்சயமாக நீங்கள் ஒருபோதும் அவ்வாறு செய்ய போவதில்லை என்று தொடர்ந்து அல்லாஹ் இங்கு கூறுகின்றான். ஒருபோதும் நீங்கள் செய்ய போவதில்லை என்பதை குறிக்க லன் தஃப் அலு என்னும் வாக்கியம் மூலத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதில் உள்ள லன் என்னும் இடைச்சொல் எதிர்கால எதிர்மறை நிரந்தரம் என்னும் பொருளை தரும். அதாவது இனி ஒருபோதும் நீங்கள் செய்யவே மாட்டீர்கள் என்று பொருள் விரியும். இந்த அறிவிப்பும் ஓர் அற்புதம்தான். ஏனெனில் இந்த குர்ஆனுக்கு நிகரான ஒன்றை இனி எப்பொழுதும் எந்த காலத்திலும் எவராலும் கொண்டு வர முடியாது என்ற தகவலை அழுத்தம் திருத்தமாக அச்சமோ தயக்கமோ இல்லாமல் இறைவன் தெரிவிக்கின்றான். அவ்வாறே நடக்கவும் செய்தது. அன்று முதல் இன்று வரை குர்ஆனுக்கு நிகரான ஒன்று கொண்டு வரப்படவில்லை. இனி கொண்டு வரவும் இயலாது. அது யாரால் எப்படி முடியும்? குர்ஆன் என்பது அனைத்தையும் படைத்த அல்லாஹ்வின் உரையாயிற்றே. படைப்பாளனின் உரைக்கு படைப்புகளின் உரை எவ்வாறு நிகராக முடியும்? குர்ஆனின் அற்புதங்கள். ஒருவர் குர்ஆனை ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தால் அதன் சொல் நயத்திலும் பொருள் நயத்திலும் வெளிப்படையான மற்றும் மறைமுகமான அற்புத ரசனைகள் பல இருப்பதை காணலாம். அல்லாஹ் கூறுகின்றான், இது வேதமாகும். அனைத்தையும் அறிந்தவனும் நுண் அறிவாளனுமான இறைவனிடமிருந்து அதன் வசனங்கள் உறுதியாக்கப்பட்டும் தெளிவாக்கப்பட்டும் உள்ளன. அத்தியாயம் பதினொன்று வசனம் ஒன்று. அதாவது இந்த வேதத்தின் சொற்கள் இறுதி செய்யப்பட்டும் பொருட்கள் விவரிக்கப்பட்டும் அல்லது பொருட்கள் இறுதியாக்கப்பட்டும் சொற்கள் தெளிவாக்கப்பட்டும் உள்ளன. ஆக குர்ஆனின் சொல் நயமும் பொருள் செறிவும் வேறு எவராலும் நெருங்கவோ எதிர்கொள்ளவோ முடியாத அளவிற்கு இலக்கிய நயம் படைத்தவை ஆகும். இந்த குர்ஆன் பல இடங்களில் மறைவான செய்திகள் பலவற்றை அறிவித்துள்ளது. பிற்காலத்தில் அவை அப்படியே மிக சரியாக நிகழ்ந்தும் உள்ளன. மேலும் அது அனைத்து நன்மைகளையும் கடைபிடிக்குமாறும் எல்லா தீமைகளையும் கைவிடுமாறும் கட்டளையிட்டுள்ளது. வாய்மையிலும் நேர்மையிலும் உம்முடைய இறைவனின் வாக்கு நிறைவாகிவிட்டது. வசனம் நூற்றி பதினைந்து அத்தியாயம் ஆறு என்னும் வசனத்திற்கு ஏற்ப செய்திகளை வாய்மையோடும் சட்டங்களை நேர்மையோடும் அது எடுத்துரைக்கிறது. எனவே குர்ஆன் முழுக்க சத்தியம், வாய்மை, நேர்மை, நேர்வழி ஆகியவைதான் நிரம்பியுள்ளன. அரபிக் கவிதைகளில் காணப்படுவதைப் போன்று பிதற்றல், பொய், கற்பனை ஆகிய எதுவும் குர்ஆனில் இல்லை. கவிதைக்கு பொய் அழகு என்பர். பொய்யும் புரட்டும் இருந்தால்தான் கவிதைக்கே கவர்ச்சி. ஒரு நீண்ட அரபிக் கவிதையின் பெரும் பகுதி மது, மாது, புரவி ஆகியவற்றை வர்ணிப்பதிலேயே செல்லும். அல்லது தனி மனிதன், குதிரை, ஒட்டகம், போர் போன்றவை தொடர்பான பயனே இல்லாத காட்சிகளை துதி பாடுவதிலேயே செலவிடப்படும். ஒரு நுணுக்கமான செய்தியை எவ்வாறு வெளியிடுவது என்பதை காட்டும் கவிஞனின் மொழியாற்றல் வேண்டுமானால் கவிதையில் வெளிப்படலாம். இரண்டொரு அடிகள் மட்டுமே கவிதையின் கருவை கூறும். மற்றவை பயனற்ற அலங்காரம், அவ்வளவுதான். ஆனால் குர்ஆனோ முழுக்க முழுக்க சுவையானது, இலக்கியத்தின் சிகரமானது. அரபுகளின் உரைகளையும் சொல்லாட்சிகளையும் அறிந்திருப்பதுடன் குர்ஆனை பற்றிய விரிவான அல்லது சுருக்கமான ஞானம் யாருக்கு உள்ளதோ அவர் இந்த உண்மையை உணர்வார். குர்ஆன் கூறும் செய்திகளை சிந்தித்தால் இனிமையின் உச்சத்தில் அவற்றை காண முடியும். விரிவான செய்திகளாகட்டும் சுருக்கமான செய்திகளாகட்டும் திரும்ப திரும்ப சொல்லப்பட்டிருக்கும், ஒரே ஒரு முறை சொல்லப்பட்டிருக்கும், எல்லாம் இனிமைதான். சொல்லப்போனால் ஒரு செய்தியை குர்ஆன் திரும்ப திரும்ப கூறும்போதுதான் அந்த சுவையும் மெருகும் கூடுகிறது. இவ்வாறு திரும்ப கூறுவதால் அது பழையதாகி விடுவதும் இல்லை, அதனால் அறிஞர்கள் சடைவடைந்து விடுவதும் இல்லை. ஒன்றை குறித்து அச்சமூட்டியும் எச்சரிக்கை செய்தும் குர்ஆன் பேசத் தொடங்கினால் மலைகளே கூட சிலிர்த்துவிடும். செவிப்புலனற்ற அசைக்க முடியாத பாறைகளின் நிலையே இதுவென்றால் உணர்வுள்ள உள்ளங்களை பற்றி கேட்க வேண்டுமா? அவ்வாறே ஒரு நன்மைக்கு கிடைக்கவிருக்கும் பிரதிபலன் குறித்து குர்ஆன் வாக்களிக்கத் தொடங்கினால் திறவாத உள்ளங்களும் திறந்து கொள்ளும், மூடிய செவிகளும் மலர்ந்துவிடும். அமைதியான இல்லமான சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும், அளவிலா அருளாளனின் அரியாசனத்தை தொட்டுவிட வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டும். ஆர்வமூட்டும் வசனங்களில் சில. அவர்கள் நற்செயல் புரிந்ததற்கு பிரதிபலனாக அவர்களுக்கு மறைத்து வைக்கப்பட்டுள்ள கண் குளிர்ச்சி தரும் சுகங்களை எந்த ஆன்மாவும் அறியாது. அத்தியாயம் முப்பத்தி இரண்டு வசனம் பதினேழு. அந்த சொர்க்கத்தில் மனம் விரும்புகின்ற, கண்கள் ரசிக்கின்ற சுகபோகங்கள் உள்ளன. நீங்கள் அதில் நிரந்தரமாக தங்கியிருப்பீர்கள். அத்தியாயம் நாற்பத்தி மூன்று வசனம் எழுபத்தி ஒன்று. அச்சமூட்டும் வசனங்களில் சில. நீங்கள் கரை சேர்ந்த பின் உங்களை அவன் பூமியின் ஒரு புறத்தில் புதையும்படி செய்ய மாட்டான் என்றோ, உங்கள் மீது கல்மாரி பொழிய மாட்டான் என்றோ நீங்கள் அச்சமற்று இருக்கின்றீர்களா? அத்தியாயம் பதினேழு வசனம் அறுபத்தி எட்டு. வானத்தில் இருப்பவனான இறைவன் உங்களை பூமியினுள் புதையச் செய்வதையும் அப்பொழுது பூமி அதிரத் தொடங்குவதையும் குறித்து நீங்கள் அச்சமற்று இருக்கின்றீர்களா? அல்லது அவன் உங்கள் மீது கல்மாரி பொழிவது குறித்து அச்சமற்று இருக்கின்றீர்களா? நமது எச்சரிக்கை எத்தகையது என்பதை நீங்கள் பின்னர் தெரிந்து கொள்வீர்கள். அத்தியாயம் அறுபத்தி ஏழு வசனம் பதினேழு பதினெட்டு. அவர்களில் ஒவ்வொருவரையும் அவர் பாவத்தின் காரணமாக நாம் தண்டித்தோம். அத்தியாயம் இருபத்தி ஒன்பது வசனம் நாற்பது. அறிவுறுத்தும் முகமாக அல்லாஹ் இவ்வாறு கூறியுள்ளான். நாம் அவர்களை பல ஆண்டுகளாக இவ்வுலக இன்பங்களை அனுபவிக்குமாறு செய்துவிட்டு பின்னர் அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட தண்டனையானது அவர்களிடம் வரும்போது அவர்களின் பயன்பாட்டிற்காக வழங்கப்பட்ட எதுவும் அவர்களுக்கு எந்த பலனையும் அளிக்காது என்பது உமக்கு தெரியாதா?
அத்தியாயம் இருபத்தி ஆறு வசனம் இருநூத்தி ஐந்து இருநூத்தி ஏழு. இன்னும் இதை போன்ற சுவைமிக்க இலக்கிய வகைகள் பலவற்றை குர்ஆனில் காணலாம். சட்டங்கள் மற்றும் கட்டளைகள், தடை உத்தரவுகள் தொடர்பாக பேசும் குர்ஆன் வசனங்கள் எல்லா நன்மைகள் மீது ஆர்வத்தையும் எல்லா தீமைகள் மீது வெறுப்பையும் தூண்டுகின்ற வகையில் அமைந்திருக்கும். நபித்தோழர் இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் உள்ளிட்ட முன்னோர்கள் பலர் கூறியுள்ளனர், இறை நம்பிக்கையாளர்களே என்று குர்ஆனில் அல்லாஹ் கூறத் தொடங்கினால் காது தாழ்த்தி கேளுங்கள். ஏனெனில் அதற்கு பின்னால் ஒரு நன்மை குறித்த கட்டளையோ தீமை குறித்த தடை உத்தரவோ இடம்பெற்றிருக்கும். இதனாலேயே அல்லாஹ் பின்வருமாறு கூறுகின்றான்: அந்த நபியானவர் நன்மை செய்யுமாறு மக்களை ஏவுகிறார், தீமையிலிருந்து அவர்களை தடுக்கிறார், தூய்மையானவற்றை அவர்களுக்கு அனுமதிக்கிறார், அல்லாதவற்றுக்கு தடை விதிக்கிறார். அவர்களது சுமையும் அவர்கள் மீது இருந்த விலங்குகளையும் அவர்களை விட்டு அவர் அப்புறப்படுத்துகிறார். அத்தியாயம் ஏழு வசனம் நூற்றி ஐம்பத்தி ஏழு. மறுமை நாள், அதன் திகழ்கள், சொர்க்கம், அதில் அல்லாஹ் தன் நேசர்களுக்காக தயார் செய்து வைத்துள்ள அருள், நரகம், அதில் அல்லாஹ் தன் பகைவர்களுக்காக தயார் நிலையில் வைத்துள்ள நெருப்பு மற்றும் தண்டனைகள் ஆகிய குறித்து குர்ஆன் வசனங்கள் வர்ணிக்கத் தொடங்கினால் அவை சொர்க்கம் குறித்த நற்செய்தியும் நரகம் குறித்த எச்சரிக்கையும் தரும். மேலும் நற்செயல்கள் புரியுமாறும் தீமைகளை விலக்கிக் கொள்ளுமாறும் தூண்டும். இம்மை மீதான ஆசையை கைவிட்டு மறுமை மீதான ஆவலை ஏற்படுத்தும். சிறந்த நெறிமுறைகள் மீது பிடிப்பை ஏற்படுத்தும். அல்லாஹ்வின் நேரிய வழியை காட்டும். சபிக்கப்பட்ட ஷைத்தானின் தீமைகளை உள்ளங்களிலிருந்து அகற்றும். இதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கூறினார்கள்: எந்த இறை தூதரும் அவருடைய சமுதாய மக்கள் நம்பும் வகையில் ஒரு சான்று வழங்கப்பெறாமல் இருந்ததில்லை. எனக்கு வழங்கப்பெற்றுள்ள சான்றெல்லாம் அல்லாஹ் எனக்கு அறிவித்த இறை செய்தி குர்ஆன் தான். எனவே மறுமை நாளில் மற்றவர்களை விட அதிகமாக பின்பற்றும் மக்களை உடையவனாக நான் இருக்க வேண்டும் என விரும்புகின்றேன். இந்த நபிமொழியில் எனக்கு வழங்கப்பெற்றுள்ள சான்றெல்லாம் அல்லாஹ் எனக்கு அறிவித்த இறை செய்தி குர்ஆன் தான் என்ற வரிகள் சிந்திக்கத்தக்கவை. மற்ற இறை தூதர்களுக்கு இல்லாத தனி சிறப்பு ஒன்று இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உண்டு. அதுதான் மக்களால் ஆட்சேபிக்க இயலாத இந்த அற்புத குர்ஆன். மற்ற இறை வேதங்களுக்கு இந்த தனி சிறப்பு கிடைக்கவில்லை. ஏனெனில் அவை மக்களை இயலாமையில் ஆழ்த்துகின்ற அறைகூவலான அற்புதங்கள் அல்ல என்பதே பெரும்பாலான அறிஞர்களின் கருத்தாகும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓர் இறை தூதர்தான். அன்னார் கூறிய செய்திகள் அத்தனையும் உண்மைதான் என்பதை நிரூபிப்பதற்கு இதுவல்லாத எண்ணிலடங்கா அற்புதங்கள் சான்றுகள் உள்ளன. புகழும் அருளும் அல்லாஹுக்கே உரியன.
மனிதர்களும் கற்களும் எரிபொருளாக உள்ள நரக நெருப்புக்கு நீங்கள் அஞ்சுங்கள். இந்த வசனத்தில் எரிபொருள் என்பதை குறிக்க வகூத் என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. பற்றி எரிவதற்காக நெருப்பில் போடப்படும் விறகு போன்ற பொருட்களை இச்சொல் குறிக்கும். அல்லாஹ் கூறுகின்றான், யார் நேர்மை தவறி அநீதி இழைக்கிறார்களோ அவர்கள் நரகத்தின் எரிபொருட்கள் ஆவர். அத்தியாயம் எழுபத்தி இரண்டு வசனம் பதினைந்து. நீங்களும் அல்லாஹ்வை விடுத்து நீங்கள் வழிபடுகின்றவையும் நரகத்தின் விறகுகளே, நீங்கள் அங்குதான் செல்ல வேண்டியிருக்கும். அத்தியாயம் இருபத்தி ஒன்று வசனம் தொண்ணூற்றி எட்டு. இங்கு கூறப்பட்டுள்ள கற்கள் என்பது எதை குறிக்கிறது என்பது தொடர்பாக விரிவுரையாளர்களிடையே கருத்து வேறுபாடு உள்ளது. இது கந்தகக்கல்லை குறிக்கிறது என்றே பலரும் கருதுகின்றனர். துர்வாடை உள்ள இறுகிய கரிய நிறமுடைய கந்தகக்கல்தான் எரிக்கப்படும்போது கடுமையான வெப்பத்தை கக்கும் கல்லாகும். நரகத்தில் கிடக்கும் கருப்பு நிற கந்தகக்கல் தான் இது. நரக நெருப்போடு இந்த கந்தக கல்லாலும் நரகவாசிகள் வேதனை செய்யப்படுவார்கள் என நபித்தோழர் இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாக சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தமது விரிவுரையில் குறிப்பிட்டுள்ளார்கள். பிணத்தை விட அதிக துர்நாற்றமுள்ள கந்தகக்கல்லே அது என முஜாஹித் அவர்கள் கூறியுள்ளார்கள். சிலர் இது அல்லாஹ்வை அன்றி வழிபாடு செய்யப்பட்டு வந்த கற்சிலைகளே குறிக்கிறது என கூறுகிறார்கள். இதற்கு சான்றாக நீங்களும் அல்லாஹ்வை விடுத்து நீங்கள் வழிபடுகின்றவையும் நரகத்தின் விறகுகளே என்ற வசனத்தை அவர்கள் காட்டுகின்றனர். அத்தியாயம் இருபத்தி ஒன்று வசனம் தொண்ணூற்றி எட்டு. ஆயினும் இக்கருத்து வலுவானதன்று. ஏனெனில் இறை மறுப்பாளர்களுக்கு வாக்களிக்கப்பட்டுள்ள நரக நெருப்பின் கடுமையை உணர்த்துவதே இங்கு நோக்கமாகும். நரகத்தின் வெப்பம், தீப்பிழம்பின் கொடூரம், கனலின் கடுமை ஆகியவற்றை உணர்த்த அது கற்சிலைகளாக இருப்பதைக் காட்டிலும் கந்தக கல்லாக இருப்பதே பொருத்தமாக இருக்கும். நரகத்தின் வெப்பம் தணியும் போதெல்லாம் அதன் சுவாலையை நாம் மேலும் அதிகமாக்குவோம் என மற்றொரு வசனம் கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கதாகும். அத்தியாயம் பதினேழு வசனம் தொண்ணூற்றி ஏழு. இக்கருத்தையே குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் வலியு வலியுறுத்தியுள்ளார்கள். அவர்கள் கூறுகிறார்கள், நரக நெருப்பை சிவக்க வைப்பதற்காகவும் அதன் சுவாலையை அதிகப்படுத்துவதற்காகவும் எரிக்கப்படும் கற்களே இங்கு நோக்கம். நரகவாசிகளின் வேதனை இதனால் அதிகமாகும். இறை மறுப்பாளர்களுக்காகவே அது தயார் செய்யப்பட்டுள்ளது. தயார் செய்யப்பட்டுள்ளது என்பதை குறிக்க மூலத்தில் உஇத்தத் என்னும் வினைச்சொல் இடம்பெற்றுள்ளது. இதில் மறைந்துள்ள பிரதிப்பெயர் சொல் நரகத்தை குறிக்கும். இதுவே தெளிவான கருத்தாகும். இதன்படி அந்த நரகம் தயார் செய்யப்பட்டுள்ளது என பொருள் விரியும். கற்களை குறிக்கும் என்றும் சொல்லலாம். இதன்படி அக்கற்கள் தயார் செய்யப்பட்டுள்ளன என்று பொருள் அமையும்.
இந்த இரு கருத்துகளும் ஒன்றோடு ஒன்று தொடர்புள்ளவை என்பதால் இரண்டுக்கும் இடையே எந்த முரண்பாடும் இல்லை. ஆக நரகம் தயார் செய்யப்பட்டு விட்டது என்று இதற்கு பொருள். அதாவது அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் மறுப்போருக்காக நரகம் படைக்கப்பட்டு விட்டது. இந்த வசனம் இப்போதே நரகம் இருக்கிறது என்பதற்கு ஆதாரமாகும் என நபிமொழி அறிஞர்களில் பெரும்பாலோர் கூறுகிறார்கள். தயார் செய்யப்பட்டுள்ளது என்னும் சொல் அது தற்போது இருந்து வருவதையே காட்டுகிறது என அவர்கள் தெரிவிக்கிறார்கள். இது தொடர்பாக ஏராளமான நபி மொழிகளும் வந்துள்ளன. அவற்றில் சில: சொர்க்கமும் நரகமும் வாக்குவாதம் செய்தன. நரகம் இறைவனிடம், இறைவா, என்னில் ஒரு பகுதி இன்னொரு பகுதியை தின்றுவிட்டதே என முறையிட்டது. அப்பொழுது கோடைக்காலத்தில் ஒரு முறையும் குளிர்காலத்தில் ஒரு முறையும் மூச்சு விட்டு கொள்ள இறைவன் அதற்கு அனுமதி அளித்தான். இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்துள்ள ஹதீஸில் பின்வருமாறு காணப்படுகிறது. நாங்கள் ஒருமுறை ஏதோ ஒரு பொருள் விழும் மர்மமான சப்தத்தை கேட்டோம். அப்பொழுது இது என்ன சப்தம் என்று வினவினோம். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால் நரகத்தின் விளிம்பிலிருந்து எறியப்பட்ட ஒரு கல்லாகும். அது இப்பொழுதுதான் நரகத்தின் ஆழத்தை சென்றடைந்துள்ளது என்று பதிலளித்தார்கள். மேலும் சூரிய கிரகண தொழுகை மற்றும் விண் உலக மிஹ்ராஜ் பயணம் தொடர்பான ஹதீஸ்கள் உட்பட முத்தவாத்திரான பலரால் அறிவிக்கப்பட்ட ஹதீஸ்கள் பல இக்கருத்தை வலியுறுத்துகின்றன. ஆனால் முஅத்தஸிலா என்னும் பிரிவினர் உண்மையை உணராத காரணத்தால் சொர்க்கம் மற்றும் நரகம் இப்பொழுதே படைக்கப்பட்டுள்ளன என்னும் கருத்தை மறுக்கிறார்கள். ஸ்பெயின் நாட்டு நீதிபதியாக இருந்த முன்திர் பின் ஜயித் அல் பலூத்தி என்பாரும் இக்கருத்தில் அவர்களுக்கு உடன்படுகிறார். முக்கிய குறிப்பு: இங்கு இருபத்தி மூணாம் வசனத்தில் இடம்பெற்றுள்ள இதை போன்றதோர் அத்தியாயத்தையேனும் கொண்டு வாருங்கள் பார்க்கலாம் என்னும் அறைகூவலும், யூனுஸ் அத்தியாயத்தில் பத்தாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டாம் வசனத்தில் இடம்பெற்றுள்ள இதை போன்ற அறைகூவலும் குர்ஆனிலுள்ள சிறிய மற்றும் பெரிய அத்தியாயங்கள் அனைத்திற்கும் பொருந்தும். ஏனெனில் இவ்வசனங்களில் இடம்பெற்றுள்ள சூரத்தேன் அத்தியாயம் என்னும் சொல் பொது பெயர் சொல் ஆகும். அத்துடன் சார்பு நிலை வினைக்கு பின்னால் வந்துள்ளது. எதிர்மறை பாங்கை போன்றே இதுவும் பொதுமை பொருளை காட்டும். இது மொழியியலாளர் வகுத்துள்ள சட்ட மரபாகும். இதன்படி குர்ஆனிலுள்ள சிறிய மற்றும் பெரிய அத்தியாயங்களில் எதை போன்றேனும் ஓர் அத்தியாயத்தை கொண்டு வாருங்கள் பார்க்கலாம் என்று பொருள் விரியும். இக்கருத்தில் முற்கால மற்றும் பிற்கால அறிஞர்களிடையே சர்ச்சை எதுவும் இருப்பதாக நமக்கு தெரியவில்லை. ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தமது விரிவுரையில் கூறியுள்ளார்கள், இதை போன்றதோர் அத்தியாயத்தை கொண்டு வாருங்கள் பார்ப்போம் என அல்லாஹ் விடுத்துள்ள அறைகூவல் அளவில் சிறிய அத்தியாயங்களான அல் அஸ்ர், அல் கௌசர், அல் காஃபிரூன் ஆகியவற்றுக்கும் பொருந்துகிறது. ஆனால் அளவில் சிறியவையான இந்த அத்தியாயங்களைப் போன்றோ அல்லது அவற்றுக்கு நெருக்கமான ஒன்றையோ கொண்டு வர முடியும் என்றுதானே நாம் நிச்சயமாக அறிந்துள்ளோம்.
இந்த அத்தியாயங்களுக்கு நிகரான ஒன்றை கூட கொண்டு வருவது மனித சக்திக்கு அப்பாற்பட்டது என்பது வாதிப்பது விதண்டாவாதமாகத்தானே அமையும். இவ்வாறு விதண்டாவாதம் புரிவது மார்க்கத்தை பற்றி தவறான எண்ணம் உருவாக வழிவகுத்துவிடும் அல்லவா? இப்படி ஓர் ஐயம் சிலருக்கு எழலாம். இதற்கு நாம் அளிக்கும் விளக்கம் யாதெனில், அளவில் சிறிய அத்தியாயம் கூட இலக்கியத்தில் எவராலும் வெல்ல முடியாத உயர் தரத்தில் உள்ளதுதான் என ஏற்றுக்கொண்டால் பிரச்சனையில்லை. அவ்வாறு ஏற்க மறுத்தால் நாம் கேட்க விரும்புவது இதுதான். குர்ஆனை இழிவுபடுத்துவதில் தீவிரம் காட்டிய அன்றைய அரபுகளில் குர்ஆனுக்கு நிகராக ஒரு சிறிய அத்தியாயத்தை கூட படைக்க முடியாமல் போனது ஏன்? இது குர்ஆன் ஒரு அற்புத வேதம் என்பதற்கு சான்றல்லவா? ஆக எப்படி பார்த்தாலும் குர்ஆனில் உள்ள ஒவ்வொரு அத்தியாயமும் அற்புதமே என்பது முடிவாகிறது. இவ்வாறு தர்க்க ரீதியாக ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினாலும் இதில் தர்க்கத்திற்கு இடமே இல்லை என்பதே சரியான கருத்தாகும். குர்ஆனில் உள்ள சிறிய மற்றும் பெரிய அத்தியாயங்கள் ஒவ்வொன்றுமே அற்புதமே. அதை எதிர்த்து அதற்கு நிகரான ஒன்றை படைக்க எந்த மனிதராலும் இயலாது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள், குர்ஆனில் உள்ள இந்த சிறிய அத்தியாயத்தை மக்கள் சிந்தித்தாலே போதும், உண்மை அவர்களுக்கு புரிந்துவிடும். காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் உண்மையிலேயே இழப்பில்தான் இருக்கின்றான். ஆனால் யார் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரிந்து ஒருவருக்கொருவர் சத்தியத்தை எடுத்துரைத்து கொண்டும் பொறுமையை கடைபிடிக்குமாறு அறிவுரை கூறிக்கொண்டும் இருந்தார்களோ அவர்களை தவிர.